உனக்கு செய்வினை செய்தவர்களின் ஆட்டத்தை நீ களம் காணும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் இவ்வளவு காலம் எதற்காக புரியாத புதிராக இருந்து கொண்டு இருந்தாயோ அந்த புரியாத புதிரை நான் தீர்த்து வைத்து, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, உனக்காக யார் செய்வினை வைத்தார்கள் என்று சொல்கின்ற நேர காலம் வந்துவிட்டது. செய்யாத தவறுக்கெல்லாம் நீ இங்கு மன வருத்தத்தை அடைந்து கொண்டு இருந்தாய். செய்யாத தவறுக்கெல்லாம் நீ தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஏன் தெரியுமா? ஏனென்றால் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தான் உன் மன போராட்டத்தை இங்கு தொடங்கி கொண்டிருந்தாய். நான் உன்னிடம் சொன்னது ஒன்றே ஒன்றுதானே, எப்படியாயினும் என்னவாயினும் நான் உன்னிடம் நன்மையை மட்டும்தான் அளிப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? நான் சொன்ன சத்தியத்தின்படியே உன்னிடம் உனக்கான தீங்கை என்னிடம் எடுத்துவிட்டு, உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையை நான் எடுத்துவிட்டு, உன் மனபாரத்தை நான் எடுத்துவிட்டு, உனக்கு செய்வினை செய்ததை நான் எடுத்துவிட்டு, இப்பொழுது நன்மையும் நம்பிக்கையான தருணத்தையும் நிரந்தரமான மகிழ்ச்சியும் அளவில்லா சந்தோஷத்தையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையின் பிரச்சனைகளை பற்றி யோசிக்காதே. உன் பிரச்சனையை யாரால் தீரும் என்று மட்டும் நீ நினைத்து சங்கடமும் சந்தேகமும் பட வேண்டாம். இந்த தாய் ஒருவள் உன்னை நோக்கி வந்திருக்கும் போது இனி நம்பிக்கையே வாழ்க்கை என்று, அந்த நம்பிக்கை தான் சிறப்பாக மாற்றப் போகிறது என்று நீ ஓடிக்கொண்டே இரு. உன் எண்ணத்தாலும் செயலாலும் நெருங்கிக் கொண்டு இருக்கும்போது உன்னை செய்வினை செய்தவர்களை பற்றி, உனக்கு செய்வினை செய்தவர்களை பற்றி மனம் வருத்தம் அடைய வேண்டாம். ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். உன் மன போராட்டத்தை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வந்து அங்கு கெட்டவர்களின் சூழ்ச்சி வலையை முறியடித்து என் பிள்ளைகளுக்கு வேண்டும் பொக்கிஷத்தை தருவதற்குத்தான் இந்த வாராகி வாராகி வந்து இருக்கின்றேன். உனக்கு நல்ல செய்தி விரைவில் வரத்தான் போகிறது. உனக்கா கெடுதலை நினைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், உனக்கா அங்கு செய்வினை வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். என் பிள்ளைகளுக்கு தீயதை நினைத்தாலே போதும், இந்த தாய் கண்முன்னே வந்து அவர்களை வாட்டி வதைத்து விடுவேன் என்ற விஷயத்தை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ எதற்காகவும் வெளியில் என்னை தேடிக்கொண்டிருக்க வேண்டாம். இதோ உனக்கான நல்ல விஷயம் நடக்கத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த அந்த தருணம் உன்னை தேடி வந்திருக்கும் போது அந்த மாயை வலையை பற்றி மனதில் வருத்தம் கொள்ளாதே.
என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். உன் மனதிற்குள் இருப்பதை நான் புரிந்து கொண்டேன். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்குமோ அதை உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையும் நடக்கப் போவதை பற்றியும் நீ கலங்கவே வேண்டாம். நீ கவலைப்பட்ட தருணத்திற்கு நான் விடை கொடுக்க, நீ எதிர்பார்த்த அந்த தருணத்திற்கு நான் முற்றிலுமாக நல்லதொரு தீர்வை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ சந்தோஷ தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த சந்தோஷ தருணம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மாற்றத்தை காணத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி உன்னை தேடி வந்துவிட்டது.
என்ன வேண்டும் என்று தானே கேட்டாய். நான் உன்னிடம் பொன்னோ பொருளோ ஆடம்பரமான வசதியான ஒரு விஷயத்தையோ கேட்பதே கிடையாது. எப்பொழுதுமே என் பிள்ளைகளின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். எப்பொழுதுமே என் பிள்ளைகளின் மன நிம்மதிதான் எனக்கு முக்கியம். நீ எனக்கு இதை தந்தால்தான் அதை கொடுப்பேன் என்று எந்த பிள்ளைகளிடமும் எந்த செல்ல பிள்ளைகளிடமும் நான் சொன்னதே கிடையாது. நீயாகவே ஒரு வரமுறை வைத்து கொள்ளாதே. நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு அம்மா என்று அழைத்தாலும் உன் கண்ணீருக்கு நான் பதில் கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே. நீ மனம் வருந்தாதே. முன்னாடி முன் வரிசையில் நிற்பவர்களுக்குத்தான் இந்த தாய் காட்சியளிப்பாள் என்றெல்லாம் கிடையாது. இந்த தாயானவள் தன் பிள்ளைகளின் தேவையறிந்து எந்த தருணத்தில் என்ன செய்து கொள்ள வேண்டுமோ அதை செய்து கொண்டுதான் இருப்பாள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாறாக உன்னிடம் நான் எதை கேட்பேன் தெரியுமா? உன் கருவத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. என்னையே சரணாகதி அடைந்து விடு. என் பாதத்தில் உன்னை ஒப்படைத்து விடு. இது மட்டும் எனக்கு போதும் என் பிள்ளையே. சரணாகதி என்பது வெறும் வெற்று வார்த்தையல்ல. உன் வாழ்க்கையின் பொறுப்பை நான் எடுப்பது. வெறும் வார்த்தைக்காக நீ இதை என்னிடம் சொல்லிவிடாதே. ஒரு ஆத்மாத்மமான உணர்வின் மூலம் என்னை நீ சரணடைந்து விட்டாலே போதும். அதன் பிறகு நடக்கப் போகும் மாற்றத்தை நீ உணரத்தான் போகிறாய். நீயோ இப்பொழுது நினைக்கலாம், உன்னையே கதியென்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மேலும் மேலும் என்னை கஷ்டத்திற்கு மட்டும்தானே உட்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்று தானே சொல்கிறாய். அதுவும் சில சமயத்தில் நடப்பது உண்டு. ஆனால் அந்த நேரத்தில் நான் உன்னிடம் என்ன எதிர்பார்க்கின்றேன் தெரியுமா? அம்மா, நான் உன் கையில் தான் உன் மடியில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்.
எப்படி வேண்டுமானாலும் ஆட்டி படைத்துக்கொள். ஆனால் நான் இருப்பது என் தாயின் மடி என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இரு. இந்த ஒற்றை நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை காண்பிக்கப் போகிறது. அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. நீ யாரை அழைத்து எப்படி பேச வேண்டும் என்று நினைத்தாயோ, இனி உனக்காக அவர் காத்திருக்கும் நிலைமையே இந்த வராகி தாய் நான் உனக்கு உருவாக்கத்தான் போகிறேன். அவர் வரவில்லையே, இவர் வரவில்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருந்த காலங்கள் முடிவடைந்து விட்டது. உன் வாழ்க்கையை உயர்த்தி மற்றவர்கள் வியக்கும் வண்ணத்தில் உன்னை பிரம்மாண்டத்தின் உச்சிக்கே அழைத்து செல்வதுதான் இந்த வாராகி தாயின் நோக்கம். இதோ இந்த தாய் நான் உன்னை நோக்கி வந்து விட்டேன். இனி உன் மனதில் படுவதை நீ என்னிடம் கேட்டுவிடு. எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையில் இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்றுதான் நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். அந்த ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று உனக்கு காண்பிப்பதற்காக நான் வந்து விட்டேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு அதை இயல்பாக ஏற்றுக்கொள் என் தங்க பிள்ளையே. அப்போதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கதவு மூடப்பட்டு விட்டதே, அப்படி என்றால் என் வெற்றியும் அங்கு தடைப்பட்டு விட்டதோ என்று யோசிக்காதே. மூடப்பட்ட கதவையே உற்று நோக்கி இருந்தால் உன் கண்களுக்கு இருக்கும் புலப்படும் அந்த ஜன்னல்களின் வழியே கூட நீ மறந்து விடுவாய். கதவை உடைத்தேனும் தான் உன் வெற்றியை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அதை உடைத்தேனாவது உன் வெற்றியை பெற்றுக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். தடைகளை தட்டி அதை உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையை பெறுவதுதானே புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ மனம் தளர்ந்து விடாதே, சற்றும் சோர்வடைந்து விடாதே. இதற்கு மேல் முடியவே முடியாது என்று கூட நீ நினைக்கின்ற நேரத்தில் இந்த தாய் அதிசயத்தை காண்பித்து நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை காண்பிக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை அறிந்து விட்டேன். இனி அந்த வழிகளை தாண்டி உனக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதுதான் என் நோக்கமாக இருக்கும். ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் யாரும் யாருக்காகவும் நிற்கப் போவதில்லை, யாரும் யாருக்காகவும் உதவி செய்ய போவதில்லை. நீ யாருக்காகவோ காத்திருந்து, நீ யாருக்காகவும் உன் முடிவை விட்டு கொடுத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் மகிழ்ச்சியினை தொலைத்து விடாதே என்று தான் சொல்கிறேன். கடிகாரமுள் எங்கேயாவது நமக்காக நின்று கொண்டு இருக்கின்றது என்று நாம் நினைத்து பார்க்கின்றோமா? இல்லைதானே. நேரங்கள் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அதன் பின்னால் நாம் தான் பயணித்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் யாருக்காகவும் எதற்கு
விட்டு கொடுத்து விடாதே. உன்னருகில் நான் இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கும் தீய சூழ்ச்சி வலைக்கும் நான் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உனக்கு வேண்டியவர் யார் என்று அன்பிக்கத்தான் வந்து இருக்கின்றேன். நல்லவர்களை அடையாளம் காட்டுவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையை மற்றதை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ உனக்கான நல்லதை நான் செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நான் நல்லதொரு தெளிவைத்தான் தர காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உனக்கு இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று எப்பொழுதுமே இங்கு நிர்பந்தித்தது இல்லை. ஏனென்றால் உன்னை விட உன் வாழ்க்கையை அழகாக பார்த்து கொள்கின்ற முடிவை மற்றவர்களின் கையில் நான் கொடுக்க முடியாது அல்லவா? அதனால தான் உனக்கு வேண்டும் வரத்தை உனக்கு தருவதற்கு வந்து இருக்கின்றேன். இதனில் யார் குறுக்கே வந்தாலும் சரி, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். மற்றதை பற்றி எல்லாம் நீ மனம் வருத்தம் அடையாதே. நல்லவர்கள் என்றுமே தோற்பதில்லை. உன் மன போராட்டத்தை முடித்து வைத்து உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நிரூபிக்கத்தான் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.